இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் ஒரு வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாத, சொந்த வீடு கூட இல்லாத இருக்காங்க. ஒரு ஆசீர்வாதம், இறை ஆசீர்வாதம், இயேசு கிறிஸ்து நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெறவில்லை அப்படின்னு கார்த்திக் கமலாயல் கமாலியேல் சொல்கிறார். இங்கே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை மக்கள், ஜனங்கள். அவங்கவுங்க விருப்பம் போல் போ போகிறாங்க, அவங்க நினச்சதெல்லாம் செய்கிறாங்க, இஷ்டம் போல் செய்கிறாங்க, கண்டதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கமாலியேல் சொல்கிறார். இதனால தான் வந்து ஆசீர்வாதம் கெட்டு போகுது, கிறிஸ்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கார்த்திக் கமாலியேல் ரொம்ப ஆதங்கப்பட்டு, வருத்தப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, அழுகையோடு சொல்கிறாரு. அதை அந்த வீடியோவை கேட்போம் வாங்க.
இங்க ஏன் இன்னும் ஆசீர்வாதமும் பெருக்கமும் வரல தெரியுமா? ஏன் இன்னும் தடப்பட்டுக்கிட்டே போகுது தெரியுமா? பயமே இல்லை. இஷ்டத்துக்கு வாழ்றோம், இஷ்டத்துக்கு ஜீவிக்கிறோம், இஷ்டத்துக்கு உட்காந்து கண்ட கழுதைய பார்த்துட்டு இருக்கிறோம், இஷ்டத்துக்கு என்னென்னமோ ஓடுது, இஷ்டத்துக்கு வந்தது போனதுன்னு இருக்கு, இஷ்டத்துக்கு கர்த்தருக்கு பயம் இல்லாம ஒரு ஜீவியம் ஓடுது. அப்புறம் எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? அப்படி பெருக பண்ணுவார்? ஆமென் சொல்லுங்க.
கிறிஸ்தவர்கள் அவரவர் விருப்பம் போல இங்கே வாழுறாங்க, அதனால கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு கார்த்திக் கமாலியேல் புதுசாக வந்து பேசுகிறார். இங்கே இவருக்கு முன்னால் எத்தனையோ பேர் வந்து வாழ்க்கையை பற்றி பேசிட்டாங்க, பைபிளை பற்றி பேசிட்டாங்க. ஆனாலும் கிறிஸ்தவர்களுக்கு ஏன் இந்த நிலைமை? கிறிஸ்தவர்கள் இன்னும் இந்த ஒரு வறுமையின் பிடியிலையும் வியாதியின் பிடியிலையும் ஒரு சொந்த வீடு இல்லாத இருக்கிறாங்க. வியாதியாக பிடிச்சி இப்போ ஹாஸ்பிட்டல் போய் படுத்துறா படுத்துக்கிறாங்க. வியாதி இருக்கிறதுனால மா மாத்திரைங்க மருந்துமா அலையிறாங்க. ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஆசீர்வாதம் என்னன்னாங்க, இதான் ஆசீர்வாதம், அது இல்லையேன்னு சொல்லிட்டு கார்த்திக் கமாலியேல் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போது எத்தனையோ பேர் வந்து பைபிள் விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. கார்த்திக் கமாலியலும் வந்து நானும் என் பங்குக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் பங்குக்கு இப்போ சொல்லின்னு இருக்காரு. ஆனாலும் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் இங்கே வரமாட்டேங்குது. ஏன்னா அப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன என்றதை கார்த்திக் கமாலியலும் நமக்கு சொல்ல சொல்ல முடியல அவரால். ஏன்னா ஒரு பகுத்தறிவு, ஆழமான சிந்தனை, இந்த வேதத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு எண்ணம், வாழ்க்கை குறித்த ஒரு ஒரு தெளிவு இல்லை யாருக்கு யாருக்கு கார்த்திக் கமாலியலுக்கு. அதனால் பழைய பழமைவாதிகள் பழமைவாதிகள் குழப்பினதையே இவரும் குழப்புறார். வேற ஒரு வித்தியாசமும் கிடையாது. இவரும் என்ன புதுசாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து மக்களை திட்டுறார். நீங்கள் இஷ்டம் போல் வாழுறீங்க, விருப்பம் போல் இருக்கிறீங்க, அதனால ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கார்த்திக் கமாலியலுக்கும் இந்த விஷயம் புரியல. இதை எந்த விஷயம் புரியல? வேதம் சொல்லும் விஷயம் இவருக்கும் புரியல.
இவரும் ஒரு குழப்பவாதி தான். இந்த மாதிரி காலகாலமாக குழப்பங்கள் நீடிச்சுன்னு இருக்குது இந்த கிறிஸ்தவத்தில். அது சரியான விதத்தில் யாரும் சொல் சொல்கிறது கிடையாது. ஏன்னா இந்த வாழ்க்கையில் வாழ்க்கையை ஒரு டெஃபினிஷன், இந்த வாழ்க்கையை குறித்த ஒரு வரைபட வரை வரைபடத்தை வரைமுறையை யாரும் இந்த வேதத்திலிருந்து விளக்கலை. அதனால் இன்றைக்கும் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, குழப்பங்கள் நிறைந்த, ஒரு பயம் நிறைந்த, பயம் இல்லாத இருக்காங்க அப்படின்றார். எதை குறித்து பயப்படணும்? இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேவே என்ன சொல்லிட்டாருன்னா, தேவதூதருங்க போய் அந்த ஆடு மேய்க்கிறவங்கிட்ட சொல்கிறாரு, பயப்படாதீர்கள். அது போல் பயப்படாத இருக்கணும் இன்றைக்கி. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, கார்த்திக் கமாலியேல் பயப்படுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பயப்படணும். யாருக்கு? இப்போ கார்த்திக் கமாலியேல் பிரசங்கத்தை யூடியூப்பில் கேட்டால் கூட பயப்படணும், நேராக வரும்போது மதிக்கணும், இவர் எழுந்து நிற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மனசில் வச்சுருந்தா அவர் பயம் இல்லாத இருக்கிறாங்க கிறிஸ்தவருங்க, விருப்பம் போல் நடக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் தான் இவர் இப்போ இவர் வேணான்னு சொல்லலை, இவர் ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் விஷயத்தை சொல்லட்டும், வாழ்வியல் வரைமுறையை வர வரை வழிமுறைகளை வாழ்வியல் வழிமுறைகளை வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டட்டும். நம்ம வேணாம் சொல்லலை. அவங்க சொல்கிறதையே இவர் சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்படி இவர் சொல்கிறத நம்ம கேட்குறது? கார்த்திக் கமாலியேல் சொல்கிறத. இந்த மாதிரி குழப்பவாதிகள் தான் புதுசு புதுசு புதுசாக வராங்க. குழப்பவாதிகள் இந்த கிறிஸ்தவத்தில் கு புதிது புதிதாக வந்து மக்களை குழப்பிக்கிட்டு திரியிறாங்க. இந்த கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் விழித்து கொள்ளணும், சிந்திக்கணும், எது சரி எது தவறு, இந்த வேதம் பைபிள் வந்து என்ன சொல்லுது நமக்கு அப்படின்றத இவங்க சிந்திக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். ஏன்னா நம்முடைய கடமை என்ன அப்படின்றத ஒரு உணர்வு வரும் நமக்கு. இப்படி இந்த கார்த்திக் கமாலியேல் வந்து குழப்பவாதியில் ஒரு முதன்மையான ஒரு இடத்துல இப்போ இருக்கிறார். குழப்பவாதிகளில் மக்களை குழப்புறதுல, கிறிஸ்துவர்களை குழப்புறதுல இப்போ மு முதன்மைவாதியாக இந்த கார்த்திக் கமாலியேல் இருக்கிறார். இந்த கார்த்திக் கமாலியேல் போன்றவர்கள் இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் அதிகமாக வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இவங்களெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணணும் நம்ம? இவங்களை வரவங்களை புதுசு புதுசாக வந்து புதிது புதிதாக வந்து நியூவாக வந்து மக்களை குழப்புறவங்கள நம்ம கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். இவங்களை வந்து இவங்களுடைய இவங்களை பெருசுப்படுத்தி பண்ணக்கூடாது. இவங்களை இந்த மாதிரி நம்மளை குழப்ப குழ நம்மளை குழப்பி வாழ்க்கையை வழி வழி நம்முடைய வாழ வேண்டிய வழியை விட்டு விலகி செல்ல காரணமாக இருக்கும் இவர்களை இப்போ நம்ம விட்டு விலகணும். வேற ஒரு வழி விதி விதி வழியே கிடையாது. இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். இந்த வேதம் என்ன சொல்லுது? வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. இப்போ ஒரு இயற்கைன்னா நம்ம மனுஷன்னா நமக்கு என்ன தேவை? ஒரு பசி இருக்குது. பசி பசிக்கு என்ன வேணும்? உணவு வேணும். ஏன்னா இப்போ இந்த வயலெல்லாம் இருக்குது, இதில் நம்ம உணவை தயாரித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிட்ணும். ஒரு வேளை சாப்பிட்டா போதாது, மூன்று வேளையும் நம்ம சாப்பிட்ணும். இப்படி நம்ம சாப்பிட்டு சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்போது உணவு முக்கியம். இப்போ கார்த்திக் கமாலியல் என்னன்னு சொல்கிறது, இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் ஜெபம் பண்ணணும், இருபத்தி நாலு மணி நேரம் பாட்டு பாடணும், இருபத்தி நாலு மணி நேரம் வந்து சர்ச்சில் உட்காந்திக்கணும், இப்படியே அவர் சொல்லின்னு இருக்கார். இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வருமா? நம்ம சிந்திக்கணும். அப்போ இந்த பைபிள் என்ன சொல்லுது? ஒரு பசியும் வச்சுட்டு வயிற்றுல அந்த பசிக்கு உணவு தேடணுமா, இல்லை இந்த கார்த்திக் கமல கமாலியல் சொல்கிற மாதிரி நம்ம எதையாவது ஒன்று நினச்சிக்கின்னு எதுவுமே வீட்டில் நம்ம கடமைகளை செய்யாத, பொறுப்புகளை செய்யாத இருந்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டம் கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, இவங்களுக்கு வியாதி அவங்களுக்கு வியாதின்னு சொல்கிறது தான் இங்கே நடந்துக்கிற வேலை. அதனால் இந்த கார்த்திக் கமாலியல் வந்து ஒரு பெரிய குழப்பவாதி என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த குழப்பவாதிகளை விட்டு நம்ம விலக வேண்டும். விலகினால்தான் நம்முடைய வாழ்க்கை வந்து விளங்கும். வாழ்க்கை இல்லைன்னா இவங்க பின்னால் போனால் வாழ்க்கை விளங்காம போயிடும், வாழ்க்கை விளங்காத போயிடும். இந்த கார்த்திக் கமாலியல் போன்றவர்கள் செய்கிற ப பண்ணுற பிரசங்கம், மோகன் சி லாசரஸ் பண்ணுற பழமைவாதிகள் இவங்க பண்ணுற பிரசங்கத்தெல்லாம் கேட்டால் நம்முடைய வாழ்க்கை விளங்காத போயிடும். இவங்க வேதத்துலேருந்து ஒரு வாழ்வியல் விஷயத்தை இவங்க சொல்கிறது கிடையாது. என்ன, நம்முடைய சந்ததிக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு தேவையான விளக்கத்தை இவங்க கொடுக்கறது கிடையாது. அதனால் இந்த கார்த்திக் கமாலியல் வந்து ஒரு பெரிய குழப்பவாதி என்பதில் சந்தேகமே இல்லை. இது பழைய விளக்கத்தையே கொடுக்குறார், ஒன்றும் புது விளக்கு விளக்கத்தை இவர் கொடுக்கல. பழைய விளக்கத்தையே கொடுக்குறார், ஒன்றும் புது விளக்கத்தை இவர் கொடுக்கல. அது ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லிடல, அது நமக்கு நல்லாவே தெரியுது.